இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 20:4 இப்படி சொல்லுகிறது: அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நம்முடைய மன விருப்பத்தை, வேண்டுதல்களை கர்த்தருடைய ஆவியானவர் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார் என்பதை குறித்து இந்த சங்கீதத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதத்திலே தாவீது சொல்லுகின்ற பொழுது, நான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக் கொள்ளுவேன், நீர் என்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறீர், என்னை நினைத்தருளும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தையும் நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ரட்சிக்கப்பட்டு தேவ வல்லமையினாலே தேவ அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட்டிருப்போம் என்றால், அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருள போதுமானவராக இருக்கிறார். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாபேசின் தாய் யாபேசை பெற்றெடுத்த பொழுது மிகுந்த துக்கத்தோடு கூட பெற்றெடுத்தேன் என்று சொல்லுகிறாள். ஆனால் யாபேஸ் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி என்னை காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். யாபேஸ் தன் சகோதரர் நடுவிலே கனம் பெற்றவனாய் காணப்பட்டான் என்று பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்வதை கர்த்தர் உனக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். யாபேஸ் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை அவனுக்கு கொடுத்தார். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், அவனை ஆசீர்வதித்தார், அவன் எல்லையை பெரிதாக்கினார், அவருடைய கரம் அவனோடு கூட இருந்தது, எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து கொண்டார். அவன் வேண்டிக் கொண்டதையெல்லாம் அவனுக்கு கொடுத்தார் என்பதை பரிசுத்த வாக்கியத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் உங்களுடைய மன விருப்பத்தை, உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். வசனம் இன்னும் கற்றுக் கொடுக்கிறது, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கேளுங்கள் என்ற வசனத்தையும் நாம் வாசிக்க முடியும். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என் எல்லையை பெரிதாக்கும், நீர் என்னோடு கூட இருந்து என்னை வழிநடத்தும் என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் வேண்டிய மட்டும் எல்லா ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்புகிறார். அவர் ஒவ்வொரு நாளும் உடைய மன விருப்பத்தை நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அவர் உன் வியாபாரத்தின் எல்லையை விரிவாக்க போதுமானவராக இருக்கிறார். அவர் உன் ஊழியத்தின் எல்லையை விரிவாக்க போதுமானவராக இருக்கிறார். அவர் உன் துக்கத்தை எடுத்து போட்டு உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஒரே ஒரு காரியம், நம்மை கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்தி கொண்டு அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருப்போம். அவர் உங்கள் விருப்பத்தை, அவர் உங்கள் மன விருப்பத்தை அதிகம் அதிகமாய் நிறைவேற்றுவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்று சொல்லி உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளுகின்ற காரியத்திலே கர்த்தருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். என்றாலும் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ளத்தக்கதான அனுபவம் உடையவர்களாக, கேட்கிற சத்துவம் உடையவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. இதுவரைக்கும் நீங்கள் ஒன்றையும் என்னிடத்தில் கேட்கவில்லை, நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை நான் கொடுப்பேன் என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் தாமே உம்முடைய ஜனத்தின் மன விருப்பங்களை, வேண்டுதல்களை நிறைவேற்றுவீராக. நாமம் இவர்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.